அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் சார்பாக யார் பேட்டி எடுக்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு செல்வராஜ் அவர்களை தான் பேட்டி எடுக்க வந்திருக்கோம். நான் அவரிடம் கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ச- சமீபத்தில் நிறைய விஷயம் இருக்கு, கட்சி சார்ந்த விஷயம், பொதுமக்கள் விஷயம் நிறைய இருக்கு. அவர்கிட்ட கேட்போம். அது மாதிரி அவரை பற்றின ஒரு சிறிய அறிமுகம். அண்ணா வணக்கண்ணா, உங்களை பற்றின ஒரு சிறிய அறிமுகத்துக்கு நம்ம நேர்க்க நேரர்கள் சொல்லியிருக்கீங்க.
வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட வடசென்னை தெற்கு மாவட்டம் மாவட்ட தலைவராக இருக்கேன். ஒரு பதிமூணு வருட காலமாக நாம் தமிழர் கட்சியில பயணிச்சு கொண்டிருக்கேன்.
சரிண்ணா, இப்போ நம்ம கேள்வி உள்ள போயிடலாம். நம்ம முதல் கேள்வி என்னன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி நிலவரம் இப்போ எப்படிதான் இருக்கு? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு அதுக்கு முன்னாடி நம்ம உங்கள் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பு வந்து seeman வந்து நேரத்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருந்த எலெக்ஷன் முன்னாடி. இப்போ மறுபடியும் கூட்டம் கூட்டம் சொல்லி அடிக்கடி போயிட்டு இருக்காரு. என்ன காரணம்? அடிக்கடி ஏன் அந்த கூட்டத்தை போடுறீங்க? கட்சியில கட்டமைப்பு இல்லையா? இல்ல வேட்பாளர் போறதுக்காக இந்த கூட்டம் போடுறீங்களா? இல்ல வேற என்ன விஷயம்? அடிக்கடி போறதுக்கான காரணம் என்ன?
கட்சின்னும் போது அண்ணன் தம்பி பேசுறது வந்து கூட்டம்னு நான் சொல்ல முடியாது, உரையாடல் அப்படின்லாம் இருக்கலாம். இப்ப வந்து தனிப்பட்ட இப்ப என்னட்ட அண்ணன்ட்ட நான் பேச வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்னா நம்ம அண்ணன்ட்ட போய் நேர்ல போய் உட்காந்து பேசலாம். இப்ப தொகுதியோட நிலவரம் வந்து அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாரு. இப்போ மற்ற கட்சிக்கும் நம்ம கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இப்ப மற்ற கட்சியில வந்து ஒரு தலைவர் நேர்ல வந்து பேச மாட்டாங்க. இப்ப இதுல நாம் தமிழர் கட்சியில வந்து அண்ணனே நேரடியா வந்து ஒவ்வொரு தொகுதியில வந்து என்ன நிலவரம் நடக்குது, அங்க என்ன சூழ்நிலை இருக்கு, கட்டமைப்புலாம் எப்படி இருக்கு, ஆஹ் எப்படி நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம தேர்தல் பயணம் வந்து ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்கு. அதனால அதற்கான பயணத்தை வர்றாரு. அதனால கட்டமைப்பு வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. அதால தொகுதி வாரியா வந்து அண்ணன் வந்து இப்ப கட்டமைப்பு வந்து சரி செய்து கொண்டிருக்கிறார்.
சரிண்ணா, இப்போ நீங்க தொகுதி வாரியா வந்து இது பண்றாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப சமீபத்துல பார்த்தா நேத்துன்னு நினைக்கிறேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து வேற ஒரு ஒரு மாவட்டத்துல இருந்து ஒரு குரூப்பா வந்து இந்த புதுசா கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இந்த நாம் தமிழர் கட்சி தலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பா வழங்கினாங்க. சரி, அது இருக்கட்டும். நேத்து இன்னொரு குரூப் திருச்சியில இருந்து விலகி இந்த மாதிரி கட்டமைப்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ஒருத்தரோட பொறுப்பு போடல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்றாங்க. ஏன் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு அவர் பொறுப்பு போடல? அவர் சொல்றது உண்மையா? உண்மையா பொறுப்பு போடலையா நீங்க யாருக்குமே?
அதாவது பொறுப்புக்காக இந்த கட்சியில இருக்கணும் அப்படின்னா அதுல இருக்க முடியாது. இப்ப நான் வந்து ஒரு மாவட்ட தலைவரா இருக்கேன், இப்ப நான் வந்து பொறுப்புல தான் இருக்கேன். இப்ப அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நீ போய் கிளையை கட்டமைப்பு அப்படின்றாப்புல, கிளையை வந்து நீ கட்டமைங்க, கிளையை வந்து சரியான ஒரு இது இல்லை, வேர் வந்து சரியில்லை அப்படின்றாரு. அதுக்காக வந்து இல்ல நான் மாவட்ட தலைவர்ல இருந்து நான் கீழே அண்ணா என்ன போக சொல்லிட்டாரு அப்படின்னு நான் கிடையாது. கீழே போய் கட்டமைப்பை வந்து சரி பண்ணுங்க அப்படின்றாரு. இதை புரியுதல் இல்லாதவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களை பொறுப்புல இருந்து அண்ணன் நீக்கிட்டாரு, அதெல்லாம் கீழே போய் கட்டமைக்கிறாரு, கட்டமைக்க சொல்றாரு. ஆஹ் ஒரு ஒரு மாவட்ட தலைவரா இருந்து எனக்கே தெரியும், உங்க கீழே கட்டமைப்பு சரியா இருந்தா அண்ணன் என்ன சொல்ல போறாரு, அப்படி கிளையில வந்து பூத்துக்கு வந்து சரியான ஆட்களை நீங்க போடல அப்படின்னு நம்ம அண்ணன் சொன்னா அதை நீங்க சரி பண்ணிட்டு மறுபடியும் நீ மேல வா அப்படின்றாரு. அதனால நீங்க பொறுப்புல வந்து விலக்கிட்டு உன்னை போன்னு சொல்லல, உன் கீழே போயிட்டு உன்னுடைய பூத்துல ஒண்ணு, நீ வாக்கு செலுத்தும் பெட்டியில போயிட்டு அதற்கான ஆட்களை சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து வச்சுட்டியா, அந்த பட்டியலை நீ கொடு அப்படின்னு கேக்குறாரு. இதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. இல்ல எங்க அண்ணன் வந்து எங்க கட்டமைப்பு சரி பண்ணல, எங்களை பொறுப்புல இருந்து நீக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சரியான ஒரு புகாரை தான் கொடுக்குறாங்க. அப்ப அவங்க வந்து என்னன்னா பொறுப்புக்கானவர்களை தவிர அவங்க வந்து இந்த அரசியலுக்கோ தமிழ் தேசியத்துக்காக வந்தவங்க கிடையாது.
இப்ப நீங்க பொறுப்பற்ற வந்து தமிழ் வரணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ மத்த கட்சியில இப்ப வந்து விலகிட்டாங்கன்னா விலகி அப்படியே கம்னு ஒண்ணு வேற கட்சியில போய் சேர்ந்துருவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து விலகுனா மட்டும் ஏன் பிரஸ் மீட் வச்சுட்டு போறாங்க எல்லாருமே? இவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் விலகிறாங்க, விலகுனா பிரஸ் மீட் வச்சுட்டு தான் போறாங்க. என்ன காரணம் அது?
அது இப்ப வந்து அது ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலா வந்து என்னன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து இப்ப விலகி நான் போறேன் அப்படின்னா யாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாது. இப்ப நான் கட்சியை விட்டு விலகி போறவங்க வந்து யாருமே வந்து பிரஸ் மீட்ல வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நான் போற விலகி வேலையை நான் பார்க்க போறேன்னு கொடுக்க மாட்டாங்க. இப்ப நான் வந்து விலகி இன்னொரு கட்சிக்கு போறேன் அப்படின்னா அப்பதான் ஒரு ஹைலைட் ஆகும். என்ன ஹைலைட் ஆகும் அப்படின்னா, ஓ ஒரு மாவட்ட தலைவர் ஒரு வருஷம் இருந்திருக்காரு, அப்ப நம்ம கட்சிக்கு வரும்போது ஒரு பொறுப்பு கிடைக்கும், வேற ஒரு கட்சிக்கு போனா ஒரு பொறுப்பு கிடைக்கும், இல்ல ஏதாவது ஒரு பண ஊதியம் கிடைக்கும், இல்ல ஏதோ ஒண்ணு கிடைக்கும்ன்ற ஒரு இதுல வந்து அதுக்கு அவங்க வந்து செலவு வந்து என்ன பண்ணா பிரஸ் மீட்ன்ற ஒரு இதுல செலவு பண்ணிட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை கூடுதலா எக்ஸ்ட்ரா கூடுதலா சொல்லிட்டு வெளியே போறாங்க. அப்பதான் மற்ற கட்சியில இருக்கவங்க பார்ப்பாங்க, ஆஹ் இது ஒரு பேசும் பொருளாகும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய விமர்சனம் எப்போ வராதான்னு எல்லா மீடியாவும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கு. மற்ற மீடியாவுக்கு எதிர்பார்த்தல மற்ற எல்லா கட்சியும் வந்து அப்ப ஏதாவது ஒரு நியூஸ் வராது, ஏதாவது நியூஸ் வராதா, பரப்ப முடியாதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு கிடைக்கும் போது என்ன பண்றாங்க, அதை வந்து பரவுறாங்க. இது பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு பேச்சு பொருளா இருக்கும். இது நிறைய யூடியூப் வந்து இது ஒரு ஆஹ் ஒரு லட்டை வந்து தானா கொடுத்த மாதிரி இருக்கும். இதை வச்சு அப்படியே பேசுவாங்க. இதனால எங்களுக்கு ஒரு நஷ்டமும் கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒரு பத்து பேர் வெளியே போறாங்கன்னா நூறு பேர் வந்து இணையறாங்க. அதனால அது ஒரு பிரச்சனை கிடையாது. அண்ணன் சொல்றதுதான், அது வேர்கள்லாம் தானா வெளியே போகுது. சாக்கடை கூட வச்சுக்கிட்ட அண்ணன் சொன்னார்ல பைப்பாடை, அதே தான் இது, அது வேற ஒண்ணுமே கிடையாது. அடைப்பு எடுத்து விட்டு போற கதை தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால வந்து இது ஒரு பிரஸ் மீட் வச்சுட்டு போறது வந்து ஒரு பெருசா நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அவங்க வந்து தன்னுடைய விளம்பரத்துக்காக பணத்துக்காக போறாங்க.
அப்போ வந்து நீங்க பெருசா எடுத்தாலும் சொல்றீங்க, ஆனா இப்ப கட்சியில இருந்து வெளியே போயிட்டதுனால உங்க கட்சி எதுவும் பாதிப்பு இல்லையா?
என்ன எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இருந்துகிட்டு தொல்லை. இது இன்னைக்கு இன்னைக்கு இப்படி வைக்கிறாங்க, நாளைக்கு ஒரு ஆட்சி அமைக்கும் போது இதே பிரச்சனை வரும். நாளைக்கு ஒரு கவுன்சிலரோ ஒரு சட்டமன்றத்துல நாங்க உட்கார்ந்து இருக்கும் போது நாங்க சொல்றது செஞ்சாதான் நாங்க இதுல இருப்போம், இல்லைன்னா நாங்க வெளியே போன்னு சொல்லி ஒரு பயமுறுத்தும் காரணம் இருக்கலாம். இப்ப ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்ல வந்து ஒரு உட்கார்ந்துருக்காங்க, ஆஹ் அண்ணன் சொல்றாரு, வாங்க லஞ்சம் எல்லாம் வாங்காதீங்க, ஆஹ் எதுவும் பண்ணாதீங்க, நீ கையெழுத்து போட்டு முறைப்படி செய்யுங்கன்னு ஒரு கட்டளை வருது அப்படின்னா அவன் எம்எல்ஏவா இருக்கு நாங்க என்ன சொல்லுவோம்? இப்ப இன்னில இருந்து ஆரம்பத்துல இருந்து படிப்படியா கத்துக்கிட்டு போனா அண்ணன் சொல்றதை கேட்டுட்டு நம்ம சரிப்பட செய்வோம். அன்னைக்கு என்ன பண்ணுவோம், நீங்க என்ன என்ன சொல்றது, நான் ஒரு எம்எல்ஏ, நான் ஒரு கவுன்சிலரு, நான் என்ன கேட்கறது, நான் கட்சியோட போட்டு சொல்லி பயமுறுத்துவாங்க. அது இப்பயே வந்து விலகி போறதால எங்களுக்கு நல்லதுதான். வளர்ச்சிக்கு நோக்கி செல்லும் போது நல்ல ஒரு எண்ணம்.
சரிண்ணா, இப்ப வந்து கட்சிக்கு வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன்ல வந்து ஒரு நூறு பேர்கிட்ட இளைஞர்களுக்கு தான் அப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்க கட்சியில இருந்து. ஆல்ரெடி ஏற்கனவே அறுபது பேர் வந்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க இளைஞர்கள் அப்படின்னா கட்சிக்காக உழைச்சவங்க உங்களுக்கு நிறைய பேர் தெரியும், மூத்த தலைவர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆனா பேர சொல்ல விரும்பல, நிறைய பேர் அவங்களாம் இளைஞர்களுக்கு அந்த மேல கொஞ்சம் ஏஜ் இது வேணும். அப்போ அவங்களாம் சீட்டு கிடைக்காதா கட்சிக்கு உழைச்சவங்களுக்கு?
இப்படி அண்ணன் வந்து முழுக்க முழுக்க இல்லை, இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்றாரு. அப்துல் கலாம் ஐயா சொன்னதுதான், இளைஞர்கள் விழித்திருங்க அப்படின்றாரு. தூங்கும்போது கூட கனவு காணுங்க, இளைஞர் கையில தான் வாழ்க்கை இருக்குன்னு.
சரி, நம்ம வந்து இளைஞருக்கு கொடுக்குறது நல்ல விஷயம், நம்ம அதை எதுவும் எதிர்க்கல. ஆனா அடுத்து அதிகமா இளைஞர்கள் தான் கொடுப்பேன், மத்தவங்களுக்கு கொஞ்சம் ஒதுங்குங்கிற மாதிரி.
இல்ல அதான் சொல்றேன், அதாவது வேகத்தோட இப்ப இளைஞர்களுக்கு இப்ப நீ கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்ப எனக்கு இப்ப எங்க தொகுதி இருக்கு, இப்ப என் தொகுதியில வந்து ரெண்டு முறை வந்து என் மனைவி வந்து வேட்பாளர்ன்ட்டு இருக்காங்க பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில. இப்ப அடுத்த முறை வந்து அண்ணன் இளைஞருக்கு கொடுக்குறாருன்னா அதுக்காக வந்து ஐயோ எனக்கு கொடுக்கலன்றது அர்த்தம் கிடையாது. நாங்க வந்து முன்மாதிரியா இருப்போம், வழிகாட்டுவோமே தவிர அந்த இடத்துல இளைஞர் வந்து துடிப்பா வேலை செய்வாங்க. இளைஞருடைய வேகம் வந்து நீங்க நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப என்னோட வேகத்தை விட இளைஞர்களுடைய வேகம் அதிகமா இருக்கும். இப்ப நீங்க வந்து பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி நாலாவது வட்டத்துல ஒரு புது ஒரு பத்து இளைஞர் பசங்க வந்து சேர்ந்தாங்க நாற்பத்தி நாலாவது வட்டத்துல. அவருடைய வேக ஸ்பீ இதை பார்த்தா எங்களால அந்த ஓட்டம் ஓட முடியல. நைட்டு பதினோரு மணிக்கு மேல போஸ்ட் ஓட்டுறாங்க. அவங்களுடைய வேக ஸ்பீடு வந்து என்னாலே முயற்சி பண்ணா முடியல. நம்ம என்னடா பத்து வருஷம் இருந்துட்டு அவனுக்கு ஸ்பீடு நம்ம போக முடியல. ஏன் அப்படின்னா என்னுடைய வயசு காரணம், அவங்களுடைய ரத்த சூடு ஸ்பீடு அதிகம். அதனால வந்து அண்ணன் சொல்றது வந்து உண்மையில ஏத்துக்கிற ஒரு விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது.
சரிண்ணா, இப்போ என்னன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து விஜய் வந்து கட்சி பேர ஆரம்பிச்சோமே கூட்டணியா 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 கேட்டிருந்தாங்க. ஆஹ் உங்க அந்த கட்சி அண்ணன் சீமானும் வந்து கொஞ்சம் இல்லை அது அவராண்ட கேளுங்க அப்படின்னு மாதிரி போயிட்டே இருந்தது. ஆனா ஒரு கட்டத்துல வந்து நான் தன்னிச்சு தான் போட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தன்னிச்சு போட்டிடுவேன்னு சொல்லிட்டாரு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா என் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வரவங்க வரலாம், ஆனா இருபத்தாறுல தன்னிச்சு தான் போட்டி அப்படின்றாரு. இது என்ன ஒரு முரண்பாடு இல்லையா? கூட்டணிக்கு வரவங்க வரலான்றாரு, ஆனா ஏதோ தன்னிச்சு தான் போட்டின்றாரு. அது எப்படி?
அதாவது அண்ணன் பேசின வார்த்தைகளுடைய அர்த்தத்தை வந்து அதை அதை போட்டவங்க வந்து சரியான ஒரு வழியில போட்டாங்கன்னு தெரியல. இது இப்ப சரியான ஒரு புரிதல் இருந்தா சரியா புரிஞ்சுக்கலாம். அதாவது அண்ணன் வந்து எப்பவுமே சொல்றதுதான், நான் தனிச்சுதான் செயல்படுவேன், தனித்து தான் போட்டி அப்படின்ட்டாரு. அதுல என்ன ஒரு வார்த்தை சொல்றாருன்னா, என்னுடைய கொள்கைகள், எங்களுடைய கட்சியோட கொள்கைகள், எங்களுடைய இதை புரிஞ்சு எங்க கட்சியில வந்து இணையறவங்களுக்கு எப்போதுமே நாங்க வந்து இணைஞ்சு செயல்படுறோம். வரும்போதே வந்து நான் தான் சிஎம்மா இருப்பேன், எனக்கு இவ்வளவு இலக்கு கொடுங்க, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன். எங்களுக்குன்னு வந்து ஒரு கொள்கை கோட்பாடு எல்லாமே இருக்கு. இப்ப எங்க கட்சியில வந்து ஒருத்தவங்க இணைய வராங்கனாலே நாங்க சொல்றது என்னன்னா, மது அருந்தாதீர்கள். கட்சியில வந்து ஆஹ் நீங்களே பார்த்தோன்னா தெரியும், எல்லா மாநாட்டிலயும் வந்து புத்தகம் விற்கிறது, எந்த மாநாட்டிலையும் வந்து ஒரு தண்ணி பாட்டில் கூட நம்ம கீழே தூக்கி குப்பையில போட மாட்டோம். இந்த மாதிரி வந்து எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. உறுதிமொழி சொல்லும் போது எப்படி அதுக்கு மரியாதை செலுத்தணும், வீர வணக்கம் செலுத்தும் போது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு கட்சியில இணையும் போதே நாங்க அதெல்லாம் சொல்லி கொடுப்போம். அப்படி இருக்கும்போது கூட்டணியில வரவங்க வந்து எங்களுடைய கொள்கைகளை பிடிச்சு எங்கள் அண்ணன் சீமானுடைய தலைமையில வந்து இந்த கூட்டணி இணைய போறோம் அப்படின்னு நினைச்சு கூட்டணி வந்து இணைந்து செயல்படுறது அண்ணன் எப்பவுமே welcome தான் பண்றாரு. அதுதான் சொல்ல வர்றாரு தனிச்சின்னு. மத்தபடி நாங்க வந்து யாரையும் நான் சேர்த்துக்கவும் மாட்டேன்னு சொல்ல, திராவிடத்தை இருந்து விலகி தமிழ் தேசியத்தை பிடித்து கொண்டு யார் ஒருவர் அண்ணன் சீமானுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இதை வந்து இணைந்து கூட்டணியில பயணித்தால் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சேர்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு முழு சம்மதத்தை நான் தெரிவிச்சேன்.
இப்போ நீங்க யார் வந்தாலும் சேர்த்துப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை தமிழக வெற்றி கழகமே உங்க கூட வருது, ஒரு ஒரு வாய்ப்பு தான் சொல்றேன், வருது, அப்ப யார் சிஎம் கேண்டிடேட் சொல்றீங்க?
சிஎம் இப்ப வந்து அவர் வந்து விஜய் வந்து மீடியால படத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோ, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா வந்து அரசியல்ல வந்து யார் வந்து மூத்தவன்றதை பாருங்க. இப்ப இன்னைக்கு வந்து ஒரு பையன் வந்து ஒரு கட்சியில இணையறாரு அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு மாவட்ட தலைவரா இருக்கேன். அப்ப நான் ஒரு மாவட்ட தலைவரா இருக்கும்போது நான் எந்தெந்த இது இதுல வந்திருப்பேன், மாவட்ட தலைவரா ஒரு வட்டத்துல தலைவரா இருந்திருப்பேன், பகுதி தலைவரா இருந்திருப்பேன், ஒரு தொகுதியில தலைவரா இருந்திருப்பேன். நீங்க ஒரு மாவட்ட தலைவரா இருப்பேன். இன்னைக்கு ஒரு புது பையன் வந்து இணைஞ்சிட்டு ஆனா நான் வந்து மாவட்ட தலைவர்னா அது வந்து சாத்தியம் இல்லைல்ல. அதே தான் இது. இப்ப வந்து அவர் கட்சியில வந்து இணைகிறாரு அப்படின்னும் போது அண்ணனை தான் தலைமை ஏற்று அவர் வந்து இருக்கணுமே தவிர வரும்போதே வந்து நான் சிஎம்ன்ற வந்து அவர் ஒரு அரசியல் வச்சு ஒரு கட்சியை நடத்தி ஒரு கொள்கையை நடத்தி இத்தனை சீட்டு வாங்கியிருந்தா நம்ம பரவாயில்ல. இப்ப நாங்க வந்து ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கோம், அதை தனிச்சு நின்று எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கோம். அவர் இன்னும் இப்பதான் புதுசா வராரு அப்படின்னும் போது அண்ணனுடைய தம்பின்ற முறையில அவர் தான் வந்து அண்ணன் அண்ணன் தானே அப்படின்னு வந்து இணைஞ்சி அண்ணனை தலைமை ஏற்று இருக்கிறது தான் நல்லது.